இப்போ நம்ம வந்து ஒரு சக்கரை பொங்கல் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். அதாவது வந்து ஈஸியாக நம்ம சிம்பிளாக செஞ்சிடலாம் அப்படிங்கிற மாதிரி. நான் வந்து ஒரு கப்பு ரைஸ், அதாவது இதில் ஒரு கப்புனா தலை தட்டி ஒரு கப்பும், இதில் ஒரு கால் கப்பு பயத்தம்பருப்பும் போட்டு நல்லா 3 தண்ணி வச்சுருக்கேன். தண்ணி விட்டு நான் வந்து இது எடுத்துட்டேன், குக்கரில் வச்சு எடுத்துட்டேன். நார்மலாக நீங்கள் ரைஸு சாதத்துக்கு வைக்கிற அளவு வச்சா கூட ஓகே தான். ஸோ வச்சு எடுத்துன்ட்டேன். இதை வந்து நம்ம கொஞ்சம் மசிச்சு வச்சுக்கலாம். சூடாக இருக்கும்போது நம்ம வந்து கொஞ்சம் மசிச்சு வச்சுக்கலாம். நான் கொஞ்சம் தண்ணி ஜாஸ்தியாக தான் விட்டுருக்கேன். ஸோ அதனால் வந்து நல்லாவே வெந்தெடுத்து, ரொம்ப மசிக்கணும்னு இல்லை, கொஞ்சம் இந்த மாதிரி இது பண்ணி வச்சுக்கலாம். இதை தனியாக நம்ம எடுத்து வச்சுடுவோம். அதுக்கப்புறம் வந்து இதில் இதே கப்பில் நான் 2 கப்பு வெல்லம் எடுத்துட்டுருக்கேன். இதில் நான் நம்ம ஒரு நல்லா ஒரு அரை டம்ளர் தண்ணி விட்டு இப்போ கரையை விட்டு வடிகட்டி எடுத்துட்டுலாம். வெல்லம் நல்லா கரையட்டும். கரைஞ்சப்புறம் நம்ம வந்து வடிகட்டி எடுத்துக்கலாம். நான் வந்து முந்திரி பருப்பை நெய்யில் வறுத்து வச்சுட்டேன். ஏலக்காய் தூளும் எடுத்து வச்சுருக்கேன். ஏலக்காய் தூளும் நான் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதை வந்து நம்ம என்ன பண்ணணும், கொஞ்சம் நல்லா கரைஞ்ச உடனே வடிகட்டிட்டு நல்லா கொதிக்க விடணும். வெள்ளை தண்ணியை நல்லா கொதிக்க விடணும். அந்த வெள்ளை தண்ணி நல்லா பச்சை வாடை போயிட்டு நல்லா கொஞ்சம் கெட்டியமாக வந்தப்புறம், அதாவது பாகு பதம்லாம் வேண்டாம், நல்லா கொஞ்சம் கெட்டியானப்புறம் நம்ம வந்து என்ன பண்ணலாம்னா இந்த இது அரிசி பருப்பு இந்த சாதத்தை வந்து நம்ம சேர்த்துடலாம். உங்களுக்கு குயிக்காக ரெடி ஆகிடும். நம்ம வந்து பொங்கல் செய்ய பானையில் அரிசி போட்டு வேக வச்சு அதெல்லாம் கொஞ்சம் நம்ம அது தைப்பொங்கலுக்கு பண்ணுவோம். இது கொஞ்சம் சிம்பிளாக வெறும் நாளில் நம்ம பண்ணணும் அப்படின்னு ஆஃபீஸ் போகணும், வெளியில் போகணும் அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம வந்து ஈஸியாக செஞ்சிடலாம். ஸோ இது வந்து கரையட்டும். நல்லா கரைஞ்சப்புறம் நம்ம வடிகட்டிட்டு பார்ப்போம். நான் வந்து 2 கப்பு வெல்லம் எடுத்துட்டுருக்கேன். அதுக்கு நான் வந்து அதே கப்பில் 1 கப்பு தண்ணி விட்டு நான் வந்து கரைச்சி எடுத்துக்கிறேன். நீங்கள் கம்மியாக கூட விட்டுக்கலாம். நான் நல்லா கொஞ்சம் நல்லா கொதித்து வெல்லம் இதாகணும் அப்படிங்கிறதுக்கோசரம் அந்த கப்பில் வந்து 2 கப்புக்கு 1 கப்பு தண்ணி விட்டு நான் வந்து வடிகட்டி இது பண்ணியிருக்கேன். நான் 2 கப்பு வெல்லம் எடுத்திருக்கேன். நீங்கள் 2லேருந்து 2.5 கப்பு கூட எடுத்துக்கலாம் உங்கள் ஸ்வீட்டுக்கு தகுந்தாப்புல. நான் கொஞ்சம் வயசானவங்களாம் இருக்காங்க அப்படிங்கிற காரணத்தால் நான் வந்து 2 கப்பு தான் எடுத்துகிட்டு இருக்கேன். ஒருத்தர் 1.75 தான் போடுவாங்க. நான் நல்லா ஒரு 2 கப்பு வெல்லம் எடுத்துட்டேன். இப்போ வந்து வெல்லம் கரைஞ்சிடுத்து. இதை வந்து நம்ம இப்போ வடிகட்டிடுவோம். இது வந்து நெய் வறுத்து எடுத்த இந்த வாணலி, இதில் தான் நான் வந்து இப்போ வந்து சக்கரை பொங்கல் செய்ய போகிறேன். ஸோ இதுலேயே வந்து நம்ம வந்து வடிகட்டிக்கலாம்.
ஸோ ரொம்ப லைட்டாக இருக்குது, மண் மாதிரி இருக்குது. ஸோ அவ்வளோதான். அதனால தான் வடிகட்டிட்டு நம்ம ரிஸ்க்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ இதை கொஞ்சம் நிதானமாக வச்சு நல்லா கொதிக்க விட்டணும். இந்த பாகு வந்து நல்லா பச்சை வாடை போய் கொஞ்சம் நல்லா கொதிக்கட்டும். ஒரு 5 நிமிஷம் பார்ப்போம், கொதிக்கட்டும். கொதிச்ச அப்புறம் நம்ம வந்து இந்த வடித்து வச்ச சாதத்தை சேர்த்துடலாம். இப்போ வந்து நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருக்கு. நம்ம இதே சீரானான்னு பண்ணுவாங்க, இதே தான். இது என்னென்னா நம்ம வந்து தண்ணி ஆட் பண்ணியிருக்கோம். அதுக்கு பதில் நம்ம நல்லா பாலை விட்டு வேக விட்டு இதே மெத்தடில் செஞ்சால் சீரானா ரெடி. இந்த மார்கழி மாதம் பண்ணுவாங்க, ஆண்டாளுக்கு பண்ணுவாங்க, ரொம்ப விசேஷம். இது நல்லா கொதிக்குது. இன்னும் ஒரு 2-3 நிமிஷம் கொதிக்கட்டும். ஸோ நல்லா கொதிச்சிடுது. நல்லா அந்த பாருங்கள், கொஞ்சம் கெட்டியாகிட்டு ஒரு மாதிரி பாகு மாதிரி வந்துடுது. இப்போ நம்ம வந்து இந்த ரைஸை சேர்த்துடுவோம். அடுப்பு சிம்மில் வச்சுட்டு நல்லா அந்த பாகு பூரா அந்த ரைஸில் படுறாப்புல நல்லா கலந்து விட்டுக்கணும். ஸோ எல்லா ரைஸையும் சேர்த்தாச்சு. ஸோ நல்லா வந்து கொஞ்சம் கொதி வரட்டும். ரொம்ப வெல்லம் வந்து கலர் இல்லை, நல்லா ஒரு மாதிரி ப்ரௌன், டார்க் ப்ரௌன் கலரில் இருந்தால் நல்லா கலர் வரும். ரொம்ப வெல்லம் கலர் இல்லாததுனால நம்மளுக்கு ஒரு மாதிரி கொஞ்சம் கலர் கம்மியாக இருக்குது.
ஸோ இது அப்படியே ஒரு 2 கொதி வரட்டும். அடிப்பிடிக்காமல் கொஞ்சம் கிளறி விட்டுட்டே இருங்க. அடுப்பை நிதானமாக வச்சுக்கோங்க. ஸோ நிமிஷமாக ரெடி ஆகிடுது பாருங்கள். அந்த வெல்லமும் பச்சை வாடை போயிடுது. ஸோ அதுக்கு தான் வெல்லத்தை முதல்ல நல்லா கொதிக்க வச்சுட்டோன்னு வச்சுக்கோங்க. இதை சாதத்தையும் நல்லா மசிச்சிட்டோன்னு நல்லா உங்களுக்கு வந்து அப்படியே அல்வா மாதிரி இருக்கும் சர்க்கரை பொங்கல். சீக்கிரமாக செஞ்சிடலாம். ஒரு 5 நிமிஷம்தான் வெல்லத்தை நீங்கள் வைக்கிறதுக்கு. சும்மா பிரசாதம் தானே, கொஞ்சமாக தானே செய்யறோம். அதனால நம்மளுக்கு சீக்கிரமாக ஆயிடும். நிறைய செஞ்சாலுமே நம்ம வந்து இந்த மெத்தடில் செய்யலாம். இப்போ நம்ம இதில் வந்து கொஞ்சம் ஏலக்காய் பொடி சேர்த்துக்கலாம். நல்லா ஒரு டீஸ்பூன் அளவு சேர்த்துட்டுருக்கேன். கொஞ்சமாக நம்ம வந்து நெய் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவு. ரொம்ப நெய் வேணுங்கிறது இல்லை. ஸோ இது ஆற ஆற இன்னும் நல்லா கெட்டி ஆகிடும். இப்போ தளர இருக்கிறாப்புல இருக்கும். இன்னும் கூட நெய் விடுறதுன்னா விட்டுக்கோங்க நல்லா. நான் ரொம்ப விடலை, நெய் போதும் அப்படின்ட்டு. முதல்ல ஒரு ஸ்பூன் விட்டு இந்த முந்திரி பருப்பை வறுத்து எடுத்துன்ட்டு அதே நெய் கொஞ்சம் இருந்தது, அதுலேயே தான் வெள்ளைப்பாகை நம்ம வந்து சேர்த்துருந்தோம். இப்போ நல்லா ஒரு ஸ்பூன் நல்லா தாராளமாக விட்டுருக்கேன். அடுப்பு சிம்மு பண்ணிட்டேன். முதல்ல கொஞ்சம் நிதானமாக வச்சுருந்தேன். இப்போ சிம் பண்ணிவிட்டு நல்லா கெட்டியாகவே ஆயிடுச்சு. நம்ம இறக்கிறதுக்கு முன்னாடி கொஞ்சமாக பச்சை கற்பூரமும் முந்திரி பருப்பு இன்னும் ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்து இறக்கிடலாம்.
கலர் பொடிலாம் சேர்க்கலாம் வேணா, நான் சேர்க்கலை. கலர் பொடிலாம் வேண்டாம், இப்படியே இருக்கட்டும், இதுவே நல்லா இயற்கையாக கலராக தான் இருக்குது. ஸோ அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து ஒரு பிஞ்சு போதும் பச்சை கற்பூரம் அப்படியே தூவி விட்டுறலாம். நல்லா பொடி பண்ணி விட்டுறலாம், அவ்வளோதான். இதுவே நல்லா வாசனையாக இருக்கும். நம்ம வந்து முந்திரி பருப்பையும் சேர்த்துட்டோம். சேர்த்துட்டு இன்னும் கொஞ்சம் நெய் சேர்த்துடுவோம், அவ்வளோதான். சக்கரை பொங்கல் ரெடி. அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ ஒரு கலர். ஸோ பொங்கல் ரெடி. நான் ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுட்டேன். கொஞ்சம் வந்து லேசாக வந்து இது வச்சுருக்கேன், நெய் வந்து விட்டுருக்கேன். ஏன்னா நைவேத்தியம் வைக்க போகிறேன். ஸோ அதனால் வந்து நெய் சேர்த்துருக்கேன். நம்ம ஏற்கனவே வந்து நம்ம சேனலில் வந்து வெரைட்டி ரைஸு ப்ளேலிஸ்ட்டு போனீங்கன்னா அதில் 2-3 வெரைட்டி சாதம்லாம் இருக்கும். ஸோ நான் ஏற்கனவே வந்து லெமன் சாதம் இதெல்லாம் தான் ஒரு 2-3 நாள் பண்ணினேன். அது ஏற்கனவே வீடியோ இருக்கிறதுனால நான் உங்களுக்கு வீடியோ ஷூட் பண்ணல. சரி, இன்றைக்கி சக்கரை பொங்கல் ஷூட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஷூட் பண்ணி போட்டிருக்கேன். இன்னும் வந்து மிளகோதரை, எள்ளோதரை அதெல்லாம் நான் வந்து உங்களுக்கு இன்னும் அடுத்தடுத்த வீடியோவில் உங்களுக்கு ஒரு நாள் நான் வந்து வீடியோ போடுறேன். இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப சிம்பிளான ரெசிபி. ஆஃபீஸ் கோயர்ஸ் எல்லாருக்குமே ரொம்ப சீக்கிரமாக சட்டுன்னு முடிஞ்சிடும். அந்த மாதிரி ஒரு சக்கரை பொங்கல் ரெசிபி பார்த்துருக்கோம். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you.